வணக்கம், நான் டாக்டர் டி யாழினன். இந்த அம்மாவுக்கு பக்கவாதம் வந்து எத்தனை நாள் ஐயா ஹாஸ்பிட்டல் இருந்தது?
ஒரு கிழமை இருந்தாங்க.
ஒரு கிழமை ஹாஸ்பிட்டலில். எந்த ஹாஸ்பிட்டல்? அனுராதபுரமா? அனுராதபுரம் ஹாஸ்பிட்டலில் இருந்து டிக்கெட் வட்டி அனுப்பி இவ வீட்டை வந்து இவைக்கு கொஞ்சம் நடக்கக்குள்ள கொஞ்சம் தள்ளாட்டங்கள் விழுற மாதிரி, கால் கொஞ்சம் பாரம், கை கொஞ்சம் விரைப்புத்தன்மை அப்படி இருந்தது. வைத்தியம் செய்த ஒரு ஆக்கள் ஐயாக்கள்கிட்ட சொல்லி அவங்க மூலம் ஐயாக்கள் என்ன தேடி நம்மளோட கிளினிக்கு வந்து வைத்தியம் தொடங்கினேன். இன்றையோட அம்மாவுக்கு நாலாவது நாள். அம்மாட கடவுள் அல்லாட புண்ணியத்தால் அம்மா இப்போ நல்லா இருக்கா. முதல் இருந்ததை விட அம்மா நான் பார்த்தது முதல் கிளினிக்கு வந்த விதத்துக்கும் ஆட்டோவில் இருந்து இறங்கி அவையை கொண்டு வந்த விதத்துக்கும் இப்போ அவையாவே நான் இப்போ பார்த்தேன்னா அம்மா வெளியில் வாங்கின வடிவா நல்லா நல்லபடியாக நடந்து வந்தால் நல்லா இருக்கா. அம்மா என்ன நடந்தது, அம்மாவுக்கு எப்படி இப்போ அம்மா வைத்தியம் செஞ்சது, அந்த வைத்தியம் செஞ்சது அப்புறம் எப்படி என்று அம்மா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சத்தமாக சொல்லுங்க, சரியா? சொல்லுங்கம்மா.
நான் வரக்குள்ள எனக்கு வாயெல்லாம் கோணி நடந்துக்கலாம் கிடந்துச்சு. இப்போ அவர் வந்த பின்பு இன்றைக்கு 4 நாள் நல்லா இருக்கேன். நான் நல்லா நடக்கேன், நல்லா பேசுகிறேன். இப்போ நல்ல மாதிரியாக இருக்கேன். அவர் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா டாக்டர்.
ஐயா என்ன சொல்றீங்களா? இதுக்கு உங்களுக்கு எவ்வளவு திருப்தி என்று சொன்னீங்களா?
நம்மளுக்கு அது திருப்தி, இப்போ பிரச்சனை இல்லை.
நல்லா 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 தானே? சரி, நன்றி.